ஆக்ட்ரஸ் samantha அவர்கள் ரீசெண்டாக ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் thalapathy பற்றி பேசியிருக்காங்க. அதாவது தமிழ் சினிமாவில் உங்களோட லக்கி சாம் யாரு அப்படின்னு கேட்டதுக்கு thalapathy தான் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா கத்தி, தெறி, மெர்சல்னு இவங்க தளபதியோட சேர்ந்து நடித்த மூணு படங்களுமே மிகப்பெரிய பிளாக் பஸ்டர்ஸ். I think Samantha தமிழில் பெரிய ஹீரோ கூட நடிச்சு ஹிட்டான படங்கள்னா அது thalapathy படங்கள் மட்டும்தான் நினைக்கிறேன். ஏன்னா ரஜினி, கமல், அஜித்னு மூணு பேர் கூடயும் நடிக்கல. தென் சூர்யா அவர்களோட நடிச்ச அஞ்சானும் ஓடல, விக்ரம் அவர்களோட நடிச்ச பத்து என்றதுக்குள்ளேயும் ஓடல பெருசா. பட் ஆனால் தளபதியோட ஃபர்ஸ்ட் இணைஞ்ச கத்தி மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர். தென் அதுக்கப்புறம் திரும்ப இணைஞ்ச தெறி படமும் பிளாக் பஸ்டர். தென் மூணாவது முறையா இணைஞ்ச மெர்சலும் பிளாக் பஸ்டர். ஸோ தளபதியை இவங்க லக்கி சாம்னு சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தும். Then next மூணு சாக்லேட்டை கொடுத்து தமிழ் சினிமாவில் இந்த மூணு சாக்லேட்டை நீங்க யாருக்கு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு விண்ணை தாண்டி வருவாயா தெலுங்கு வெர்ஷன் மூலமா என்ன அறிமுகப்படுத்தின கௌதம் மேனன் அவர்களுக்கு ஒரு சாக்லேட் கொடுப்பேன். ஏன்னா எனக்கு ஃபவுண்டேஷனே அவர் தான், அவர் தான் எல்லாத்தையும் எனக்கு முதல்ல சொல்லி கொடுத்தாரு. தென் இன்னொரு சாக்லேட் தளபதிக்கு என்னோட லக்கி சாம். தென் மூணாவது சாக்லேட்டை அட்லிக்கு கொடுக்கலாம். தெரி மெர்சல்னு ரெண்டு படம் பண்ணியிருக்கேன், ஸோ நல்ல ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி தளபதியை ரெண்டு இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆக்சுவலா samantha லியோ படத்துலயே தளபதியோட இணைய வேண்டியது. தென் இப்போ அட்லி அவர்கள் அல்லு அர்ஜுன் அவர்களை வச்சு பண்ற அந்த ஒரு படத்துலயும் Thalapathy Samantha Atlee Sun Pictures combo தான் இணைய வேண்டியது. லியோ வாய்ப்பு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹெல்த் ப்ராப்ளம்னால போச்சு. தென் அட்லி படம் thalapathy பாலிடிக்ஸ்க்கு வந்துட்டதால கேன்சல் ஆச்சு. பட் ஸ்டில் தளபதியோட மூணு பிளாக் பஸ்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் அவங்களோட ஹெல்த் ப்ராப்ளம்ல இருந்து முழுமையா வெளியில வந்துட்டாங்களான்றது தெரியல. ஏன்னா ஃபுல் ஃபிளெஜ்டா திரும்ப நடிக்க ஆரம்பிக்கல. ஸோ வெப் சீரிஸ் அங்கங்க ஒரு படம் நடிச்சாலும் முழுசா குணமாயிட்டு திரும்ப நிறைய படங்கள் பண்ணட்டும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.